பில்லி, சூனியம், மாந்திரிகம், ஏவல்னு குட்டி சாத்தானை பத்தி இந்த மாதிரியான கதை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே குட்டி சாத்தான் யார் தெரியுமா? விநாயகருக்கும் முருகருக்கும் அடுத்ததா பிறந்த தம்பி தான் குட்டி சாத்தான். குட்டி சாத்தானுக்குன்னு தனியா கோயிலே இருக்கு. கேரளால இருக்கக்கூடிய சுற்றுப்பகுதியில குட்டி சாத்தானுக்குன்னு தனி கோவில் இருக்கு. சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மூணாவது மகன் தான் குட்டி சாத்தான் அப்படிங்கிற புராண கதைகளும் இருக்கு. இன்னைக்கு குட்டி சாத்தானை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் கண்ணம்மா கூட. பொதுவா குட்டி சாத்தான் எப்படி இருக்கும்னு நம்மளா கேள்விப்பட்டிருக்கோம். உருவத்துல சின்னதா, ஒரு 2.5 அடி உயரத்துல, தலையிலிருந்து கால் வரையும் நீண்ட கூந்தலோட வெள்ளையா ஒரு உருவம். நம்மளை பின்தொடர்ந்து வரும், நம்மளை டார்ச்சர் பண்ணும். உண்மையாவே குட்டி சாத்தான் இப்படிதான் இருக்குமா? மாயை, மாந்திரிகம், ஏவல், பில்லி, சூனியம்னு குட்டி சாத்தான் ஒரு பயமுறுத்துற நெகட்டிவ் எனர்ஜியா மட்டும்தான் நம்ம எல்லா கதைகள்லையும் கேள்விப்பட்டிருக்கோம். குட்டி சாத்தானுடைய வரலாறு கேரளால நிறைய கதைகள்ல வித்தியாசப்படுது. கேரளால இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியில ஒரு பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வந்ததாகவும், அந்த மக்கள்லயே ரொம்ப அழகா இருந்த ஒரு பெண் கூலிவாகா பத்தின கதைகளும் நிறைய இருக்கு. கூலிவாகா பார்வதி தேவியோட மிகப்பெரிய பக்தை. அந்த காட்டுக்குள்ள ஒரு நாள் சிவன் வந்திறங்க, சிவனுக்கும் கூலிவாகாவோட அழகுல மயங்கி உன் கூட நான் உறவு கொள்ள ஆசைப்படுறேன்னு சிவன் சொல்ல, சிவனே கேட்டதுனால மறுக்கவும் முடியாம பார்வதி தேவியோட பக்திங்கிறதுனால பார்வதி தேவி கிட்ட போய் முறையிடுறா கூலிவாகா. இந்த சோகத்திலிருந்து மீள்றதுக்கு பார்வதி தேவி ஒரு ஐடியா தர்றாங்க. உன்னுடைய கவலைய நான் போக்குறேன், கூலிவாகாவா நான் மாறுறேன் அப்படின்னு சொல்லி சிவனுக்கு மனைவியாக கூலிவாகாவா மாறி பார்வதி தேவியே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சில மாதங்கள்ல கூலிவாகாவுக்கு ஒரு பையனும் பிறக்குது. அந்த பையன்தான் சாத்தன். சில நாள் அப்புறமா சிவன் சக்தி மிகுந்த ஒரு எரும மாடை கொடுத்துட்டு கைலாயம் புறப்படுறாரு. பார்வதி தேவியும் தன்னுடைய மகனை கூலிவாகா கிட்ட வளர்க்குற பொறுப்பை ஒப்படைச்சிட்டு தானும் கைலாயம் புறப்படுறாங்க. இப்போ சிவன் பார்வதி குழந்தையான சாத்தனை கூலிவாகா தான் வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. வளர வளர சாத்தனுடைய சேட்டை ரொம்பவே அதிகமாகுது. எல்லாரையும் வம்பு இழுக்கிற ஒரு சேட்டை பிடிச்ச பையனாதான் சாத்தன் மக்கள் மத்தியில இருக்கா. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா சாத்தனை வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏய் குட்டிச்சாத்தான் வந்துட்டாண்டி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் சினம் கொள்ற அளவு சாத்தனுடைய சேட்டைகள் ரொம்பவே அதிகமாயிருக்கிற நேரத்துல பக்கத்து தேச அரசர் காட்டுக்கு வேட்டையாட வராரு.
கூலிவாகாவோட அழகை பார்த்து மயங்கி அவருடைய கரத்தத்தோட சாத்தன் மரக்கிளையிலிருந்து குதிச்சு அரசர்கிட்ட சண்டை போடுறான். ஒரு சின்ன வயசு பையன் நம்ம கிட்ட சண்டை போடுறானேன்னு அரசர் வாளால வெட்ட சாத்தனுடைய உடம்பிலிருந்து 400 சொட்டு ரத்தங்கள் 400 குட்டி சாத்தனா உருப்பெற்று வருது. அந்த 400 சாத்தன்களும் அரசருடைய படைய தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ரத்த துளிகள்ல இருந்து வெளிவந்த 400 சாத்தன்களும் ஒவ்வொரு சக்தியை கொண்டிருந்துச்சு. பறந்தடிக்கிறது, மறிஞ்சு அடிக்கிறது, உருவத்தை மாறி மாறி அமைக்கிறதுன்னு ஏகப்பட்ட சக்திகளை கொண்டு கடைசியா தன்னுடைய அம்மாவை மீட்டுடுறாங்க. இந்த போர்ல 10 சாத்தனுடைய உயிர் பறிக்கப்படுது. மீதம் 390 சாத்தன்கள் உயிரோட இருக்காங்க. இதுக்கப்புறமா தன்னுடைய பிறப்பின் ரகசியத்தை தெரிஞ்சுட்டு சிவன் மேல கடும் கோபம் கொண்டு கைலாயத்துக்கே புறப்படுறாரு சாத்தன். கைலாயத்துல சிவனை பார்க்க போறப்போ அவருக்கு அனுமதி கிடைக்காததுனால தன்னுடைய உருவத்தை விஷ்ணுவா மாத்திக்கிட்டு கைலாயத்துல சிவனை சந்திக்கும் பொழுது சிவன் ரொம்பவே அதிசயப்படுறாரு. இப்படி ஒரு சேட்டையா விஷ்ணுவோட உருவத்திலேயே மாறி என்ன பார்க்க வந்திருக்கியே, என்ன ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு சிவன் அப்பதான் விஷ்ணு மாயா அப்படின்னு ஒரு பெயரை சாத்தனுக்கு வைக்கிறாரு. அதனாலதான் கேரளால விஷ்ணு மாயா சாத்தன் கோவில் அப்படின்னு அழைக்கப்படுது. 390 சாத்தன்களும் தெய்வ வம்சம்னு நினைச்சு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாருமே வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பல மாந்திரீகம்படி இந்த சாத்தன்களை வழிபாடு செஞ்சா நம்ம வேண்டியது எல்லாமே கிடைக்கும்னு காலப்போக்குல இந்த சிந்தனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. பில்லி, சூனியம், டார்க் கிரியேச்சர்னு இப்போ நம்ம சாத்தனை குட்டி சாத்தானாதான் வழிபட ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ வரையும் நிறைய கதைகள்ல இந்த சாத்தனை கும்பிட ஒரு தனி தைரியம் வேணும்னு பேசப்படுது. ஏன்னா இந்த குட்டி சாத்தானை வழிபடணும்னா அவர்கிட்ட நம்ம பேரம் பேசுற மாதிரி இதுல வெற்றி பெற்றா அதுல 50% உனக்கு தான் அப்படின்னு தான் வேண்டுதலை வைக்கிறாங்க. இந்த வேண்டுதலை குட்டி சாத்தான் நிறைவேற்றின உடனேயே அவங்க அதை செஞ்சிடணும். அப்படி செய்யலைன்னா மரணம் வரைக்கும் கூட இட்டு செல்லும் அப்படிங்கிற ஒரு பயமும் குட்டி சாத்தானுடைய வழிபாடுல இருக்கதான் செய்யுது. தெய்வ பிறவியா பிறந்த சாத்தன் குட்டி சாத்தானா இப்படிதான் மாறியிருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம எல்லாரும் பேசுற மாதிரி குட்டி சாத்தான் பயமுறுத்துற ஒரு ஆவியா, இல்ல அம்மாவை காப்பாத்தின ஒரு நல்ல உள்ளம் கொண்ட ஒரு குழந்தையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.